கூட 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல.
அதுக்கப்புறம் என்ன ஓனர் கேமரா பார்த்தா சத்தம் போடுவார்.
முருகனா முருகா இல்லை முருகா, நீ வேணா பேசாதி மேலே நின்று முருகா. எதுக்கு? ஆ
அது மிகப்பெரிய கொடுமையான விஷயமே அதானே. அதேதான் எல்லா ரீதியும் முகத்து போட்டுக்கோங்க. அந்த அந்த
8 to 9 அவ்வளோ சேராது. நீ 8 to 9 கணக்கு பண்ணிக்க.
பாத்துக்க.
அண்ணே பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ ஒன்றும் இல்லாமல் ஒரு கிட்ட தான் வச்சிருக்கீங்க.
வெட்டியாச்சா?
இன்னொரு கிட்ட வெட்டணும்.
இன்னொன்று தூக்கி மாறி தூக்கி
இன்னொரு கிட்ட வெட்டுமா?
ஒன்றும் ஒன்று
ஒரு தான் அந்த ரெண்டாவது கொடி போட்டிருக்காங்க. பிடிக்கல. வெயிட் முன்ன இருந்த மாதிரி இருக்குல்ல?
விடுங்க.
வெயிட் முன்ன இருந்த மாதிரி இருக்கு. பிடிச்சிருந்தோம்னா
தம்பி, நீ ஸ்கூல் படிக்கிறியாம்மா?
ஆமாம், 11.
11வது படிக்கிறியா? இப்போ இன்றைக்கி ஸ்கூல் லீவு, ஞாயிற்றுக்கிழமனால வந்திருக்கியா?
ஆமாம், நீ ஞாயிற்றுக்கிழமை லீவு. ம்.
இப்போ ஸ்கூல் லீவ் அன்னைக்கெல்லாம் தார் சுமக்க வந்துடுவியா?
ஆமாம்.
நீ இப்போ இது எவ்வளோ ஆண்டுகளாக சுமக்கிற?
ம். ஒரு 3 வருஷம்.
3 வருஷமாக சுமக்கிறியா?
ம்.
ஒரு 9வது வகுப்புலேருந்து படிக்க சுமக்கிற.
ஆமாம்.
இது உனக்கு சம்பளம்னா எவ்வளோ கிடைக்கும்?
வண்டி பொறுத்து இருக்குது.
வண்டியை பொறுத்து இருக்கா? இல்லை அதிகபட்சமாக எவ்வளோ வாங்கியிருக்கிற?
1000 ரூபா.
1000 ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கேன். இப்போ ரொம்ப தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் சுமந்தனாலும் சுமந்து தான் கொண்டு போகணும்.
ஆமாம்.
சுமையை கீழெல்லாம் இறக்க முடியாதுல்ல?
ம்.
எப்படி இருக்கும் இந்த சுமக்கிற வேலை? எவ்வளோ கஷ்டமான வேலை?
கஷ்டமாக இருக்குது.
இப்போ உங்கள் வீட்டில் நீ மட்டும்தான் சுமக்கிறியா?
நானும் என் அண்ணனும்.
உங்கள் அண்ணனுமா? அண்ணன் என்ன பண்ணுறாரு?
அந்த இங்கே தான் தார் சுமக்கிறான்.
தார் சுமக்கிற. அண்ணன் படிக்கிறாரா?
ஆமாம், 12ஆவது.
என்ன அண்ணன் 12ஆ? நீ 11.
ம் ம்.
2 பேருமே விடுமுறைக்கு வந்துடுவீங்க தார் சுமக்க.
ஆமாம்.
சரி தம்பி.
தண்ணி தெரியல.
வாழைப்பூவா?
காலையில் சாப்பிடுவேன் அண்ணா, கடையில் காலையில் சாப்பிட மட்டும் வாங்கி தராங்க.
காலைல சாப்பாடு.
பூ சாப்பிட்லாமா? ஆ
நீங்கள் அப்படியே பச்சை சாப்பிட ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ
இவர் அவர்கிட்டையும் கொஞ்சம் பேட்டி எடுத்துங்க, பல வருஷமா இருக்காரு.
ஒரு 50 வருஷமாக.
50 வருஷமாக சுமக்கிறீங்களா? ஆ
10 வயசுல ஆரம்பிச்சது, இன்னும் 58 59 வயசு ஆகுது. இதே தொழில் தான்.
10 வயசுலேருந்து சுமக்கிறீங்க.
ஆமாம்.
ம். அப்போனா உங்களுக்கு எவ்வளோண்ணா சம்பளம்லாம் கிடச்சது சின்ன வயசில்?
1.5 ரூபா.
1.5 ரூபா. 1.5 ரூபாய்க்கெல்லாம் சுமக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
1.5 ரூபாய்க்கு வேலைக்கு போனது. இப்போ அதே இது இப்போ 500 1000 இருந்தாலும் காண மாட்டேங்குது.
ம். ம்.
அந்த 1.5 ரூபா சம்பளத்தில் கிடைச்ச இது கூட இப்போ 1000 ரூபாய்க்கு விளைஞ்சா கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கல. உங்களுக்கு உடம்பு இவ்வளோ ஆண்டுகளாக சுமந்து உடம்பு வலிலாம் இல்லையா?
இருக்குது. இப்போ என்ன செய்ய முடியும்? செஞ்சு தானே ஆகணும். அதனால் எல்லா வேலையும் அப்படி இந்த வேலை மட்டும் கண்டி மற்ற வேலைக்கு போக மாட்டேன்.
ம்.
வளர்த்தாரிச்சமாக இருக்கிற மட்டும் போவோம்.
ம். ம்.
அது இல்லைன்னா அந்த வீட்டில் இருந்துருக்கோம்.
ம்.
அப்போ நாங்கள் சமைக்க சொல்ல ஒரு தாருக்கு ஒரு வீஜா, 2 வீஜா, 3 வீஜா அதிலிருந்து ஆரம்பித்தது தான்.
ம்.
இப்போ அந்த தாருக்கு ஒரு தாருக்கு எங்கள் ஊர்லலாம் சமைக்கிறதுக்கு 20 ரூபா ஒரு தாருக்கு.
ம்.
இப்போ எங்கள் ஊரில் வந்து சமைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. போட்டில் வச்சு தள்ளிட்டு வந்துடுவோம்.
என்ன பண்றா?
குத்துங்களே.
முள்ளுல பார்த்தோம் செருப்பு.
ஆ சரிங்க ப்ரோ. முள்ளும் கிடக்குமா?
இந்த வெள்ளத்தில்
பார்த்து.
கொஞ்சம் மிஸ் பண்ணால் நெஞ்சில் உள்ளது ஒரு ஆள் டெத்து ஆகிருக்காங்க.
ஏன் தார் பிடிக்கிறீங்கல்ல, அறுக்கும்போது ரொம்ப உயரமான இடத்துலேருந்து தார் பிடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த இருக்கக்கூடிய இந்த வேலையிலே சுமக்கிறத விட பிடிக்கிறது ரொம்ப சிரமமான வேலை.
பிடிக்கிறது ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம்.
இந்த சிரமமான இந்த பிடிக்கிறத பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
பிடிக்கிறதுனா எப்படியும் ஒரு கட்டாயம் ஒரு ஆள் பிடிச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சின்ன பிள்ளைலேருந்தே பழகிருச்சு. ஏன்னா கரெக்டாக பிடிக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுனாலும் நம்ம உடம்புக்கு தான் கொஞ்சம் சேதாரமாகும்.
ஏன்னா ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும்ல.
வெயிட் ஆகும். ஏன்னா அந்த நகத்துக்குள்ளெல்லாம் போகும். இந்த வாழைக்காய் இருக்குதுல்ல, கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் அந்த நகத்தில் புரிஞ்சுனீங்களா உயிர் உரமாக வலிக்கும். அது இருக்கும் சில விரல் மடங்கி ஒடிஞ்சிரும். ரொம்ப ஜாக்கிரதையாக பிடிக்கணும்.
ம். இப்போ சின்ன வெயிட் உள்ள காய் தாரும் இருக்கும், ரொம்ப வெயிட்.
நம்ம வெயிட்டில் தான் 40 கிலோ தாரும் இருக்கும்.
ஆ.
பிடிச்சி தான் அவனை, வேறு வழி கிடையாது.
இப்போ நீங்கள் பிடிச்சி தான் அதை கவனமாக வந்து கீழே வைக்கணும், இல்லைன்னா டேமேஜ் ஆயிரும்.
ஆமாம் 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 கண்டிப்பாக. ஏன்னா நம்ம டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அப்படி அவங்க நம்ம வியாபாரி வந்து நம்மளை திட்டுவாங்க.
ஆ.
காய் சேதாரம் ஆகக்கூடாது, அவங்க சேதாரம் இல்லாமல் நம்ம பிடிக்கணும்.
ஓ சரி. அப்போ சுமக்கிறதுக்குள்ள எவ்வளோ சிரமம் இருக்கோ அது மாதிரி பிடிச்சு கொடுக்க.
ஆமாம், பிடிக்கிறது அது டபுள் சிரமம் இருக்கும் அது.
ஆ.
ஆ ஆ எல்லாரும் பிடிக்க முடியாது.
நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க பிரதர்?
நான் 20 வருஷம், ஒரு 20 வருஷமாக அந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். ஆமாம்.
ஓ சரி.
நல்ல தரெல்லாம் வந்துருக்காங்க.
பாஸ்கர்
கிடைக்கல.
தலை கிடச்சிச்சு கடையில்.
அது இது பெரிய தரம். நீ தாண்டிவியா? இல்லை நேரம் யார் ரமேஷ்கா? ரமேஷ்கா?
ஆ. வழி விட்டுக்கோ அவங்களுக்கு போகிறது.
நன்றி. பார்த்து பார்த்துண்ணே.
இல்ல.
ஒன்றும் இல்லை, ஒன்று அடியில் இல்லைண்ணே, எதுவும் அடியில் இல்லை. ரொம்ப சகதியாக இருக்குண்ணே.
ஓகே.
குர்ரா அண்ணே, நான் தூக்கி இருக்கேன்.
முத வரிசை நீட்டா உனக்கு மோதிரம்.
விடு விடு.
மோதிரம் வேணுமா, கழிச்சேன் வேணுமா? ஏ இருங்க, நான் அடிச்சேன். ஏ அடிப்படலையே. நீங்கள் போட்டுருங்களா? நான் போட்டா
அண்ணே, நான் இதை தூக்கி தர்றேன், நீங்கள் கொடுத்துருங்க.
மேலே ரெண்டு பேர் வந்துருக்கு.
எடுத்துகிட்டே வா, பின்னாடி வழி விட்டுரு. வந்துரு வந்துரு, நீ வந்துரு. செல்ல எப்படி செல்ல செல்ல.
இல்லை சரியில்லைல்ல, சக்கரை மாற்றி போட்டா இது மொத்த தர இருக்கு. சரியா?
என்ன?
ரொம்ப பெருசு கட்டது
இது
என்ன
யாரும் இருந்தாங்க.
அது அவனுக்கு அவனுக்கும் என்ன
இல்லைன்னா 3 தார் ஜம்பு, 3 தார் 70 கிலோ, 75 கிலோ வரும், 60 கிலோ வரும். அது தார் வெயிட்டை பொறுத்து.
ஒரே நேரத்தில் 3 தார் தலையில் வைப்பீங்க.
ஒரே தார் தான் 3 தார். ஆமாம் ஆமாம், 3 தார் வச்சு கொண்டு வருவோம்.
ஆ
அதே மாதிரி தூரம்னு பார்த்தா ஒரு நட தூக்கிட்டு வரும்போதுல தலையில் மட்டுமே 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் செம இருந்திருக்கு.
ஆ
அது 1.5 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும், 2 கிலோமீட்டர் தூரமும் இருக்கும், பக்கத்துலேயும் இருக்கும், தூரத்துலேயும் இருக்கும்.
ஆ.
அது ஒரே நேரத்தில் 1 மணி நேரம் தலையில் செம இருந்துக்கிட்டே வந்து வண்டிக்கு சேர்க்கறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும்.
ஓ, அது போக ரொம்ப தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல தண்ணியில் மூழ்கியும் சுமக்கணுமா?
ஆமாம், தண்ணியில் மூழ்கி சமைப்போம். தண்ணி நெஞ்சளவுக்கு தண்ணியிலும் சமைப்போம். அது ஒரு சில இடத்துல நம்ம வாய்க்கால் இறங்கி ஏறுற இடத்துல நெஞ்சளவுக்கு தண்ணி இருக்கும், அதுலேயும் தூக்கிட்டு சுமந்து கொண்டு வருவோம். இதை பொறுத்து அது மதியமும் முடியும். அது வந்து அந்த தோட்டத்தை பொறுத்து, பக்கத்தில் தூரத்துலன்னு இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி முடிஞ்சுக்கும்.
அது போக இப்போ தலை சுமையாக வச்சு மேலே முதுகில் வச்சு தோளில் வச்சு சுமந்து கொண்டு போகும்போது இந்த சுமக்கிற தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான உடல் வலிலாம் ஏற்படும்?
அதிகமாக தலையில் வச்சவங்களும் கழுத்து வலி, அப்புறம் பேக்கு முதுகு, அப்புறம் கால் முட்டுலாம் அதிகமாக நம்ம நடந்துக்கிட்டே இருக்கும்போது முட்டு அதிகமாக அடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதுவும் பேக் பெயின் டெய்லி நைட்டு படுக்கும்போது கண்டிப்பாக பேக் பெயின் வந்துடும்.
ஆ
தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் 8 மாதம் சீசனு, அதில் நாங்கள் 8 மாதம் சமைப்போம்.
ஆ. ஓ, இந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான இளைஞர்களுக்கு இது ஒரு வேலை வாய்ப்பு, தினசரி வேலை வாய்ப்பு.
வேலை. ஆமாம் ஆமாம்.
என்ன சம்பளம் கிடைக்கும் பிரதர் இதில்?
இதில் வந்து என்ன வண்டியை பொறுத்து தான். இப்போ முன்னாடி வந்து தார் கணக்கு கொடுத்தாங்க, இப்போ தார் கணக்கு கிடையாது. இப்போ ஒரு வண்டிக்கு அப்படின்னா சின்ன வண்டி எடுத்துக்கிட்டால் 5000 ரூபா கூலி, அது 10 பேர் போனால் ஆளுக்கு 500 ரூவா. அதுக்கப்புறம் அதே இது பெரிய வண்டி எடுத்தால் 8000 10,000. அது ஒரு வண்டி நம்ம லோடு எவ்வளோக்குள்ளே ஏற்றுறோமோ அதை பொறுத்து வரும்.
ம்.
அதை வந்து எத்தனை பேர் போகிறோமோ ஷேர் பண்ணி எடுத்துக்க வேண்டியது.
ஷேர் பண்ணிக்கிங்க. இப்போ 10 பேர் வர்றீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் கிடைக்குன்னா 1000 ரூபாய் பிரிச்சுக்கிடுவீங்க.
1000 ரூபா பிடிக்கும். ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரியான கடுமையான வேலை இருக்கும்.
வேலை இருக்கும்.
உடல் வலியை.
கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும், கஷ்டம் இல்லாமல் இருக்காது.
ஆ
ஒரு சில இடத்துல மழை பெஞ்சா வழுக்கும், அதில் காண தாண்ட வேண்டி வாய்க்கா தாண்ட வேண்டி இருக்கும்.
ஆ.
எல்லாம் ஏறி இறங்கி போகும்போதுனா கஷ்டமாக இருக்கும்.
அப்படி தவற விட்டு கீழே விழுந்த அனுபவம்லாம் உண்டா?
விழுந்திருக்கு, விழுந்து கெட்டு போட்ட அனுபவம்லாம் இருக்குது. கால் ஸ்லிப்பாகி கால் என்னது சுளுக்கு பிடிச்சி அது கால் இதில் தசைநார் கிழிஞ்சு அதுக்கு கெட்டு போட்டு ஒரு மாதம் வீட்டில் படுத்ததும் உண்டு. வேலை இல்லாமல் அது சரி பண்ணிவிட்டு இந்த வேலைக்கு வந்திருக்கோம்.
அப்போயும் சரி பண்ணிட்டு இந்த வேலைக்கு வந்துரு. ஆ.